சர்வ ஞானியும் சர்வ வல்லவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜீவ அப்பம் ஊழிய பங்காளர்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் செய்திக்கான ஒரு தலைப்பை நான் யோசித்த போது என்னுடைய மனதில் உதித்த ஒரு வார்த்தை, வெறுமையிலிருந்து நிறைவு. 2005 2006 ஆண்டுகளிலே இந்தியாவிலே Department of National Family Health அவர்கள் எடுத்த ஒரு ஆய்வின் அறிக்கை வெளியானது. 25 வயதிலிருந்து 40 வயதிற்குள் இருந்த திருமணமான தம்பதிகள் நடுவில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை, 8-12% இந்த வகுப்பில் வருகிறவர்கள் குழந்தை இல்லாதிருந்தார்கள். இதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டது. நகர்ப்புறங்களிலே தம்பதிகள் குழந்தையின்மையால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தனர். உயர்கல்வி, பணிமாற்றம், பணி தேடுதல் இவைகளினாலே ஏற்பட்ட தாமதமான திருமணங்கள், இயல்பான உடல் நலக்குறைவுகள், இவற்றினால் தவறிப்போன குழந்தை பேறு, இப்படி பல காரணங்கள் கூறப்பட்டது. ஆனாலும் குழந்தையின்மையிலே ஒரு ஆணை விட ஒரு பெண் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகிறாள் என்றால் அது மிகையல்ல. சமுதாயத்தினுடைய கூர்மையான கொடுமையான கேள்விகளால் நிறைந்த கண்கள், குழந்தை பெறுவதற்காக அவள் எடுக்கிற பலவிதமான முயற்சிகள், மருத்துவ முறைகள், இவைகளினாலே பாதிக்கப்படுகிற உடல் நலம், இவற்றின் அடிப்படையிலே எழும்புகிற மன சோர்வுகள், இவைகள் பெண்களை அதிகமாக பாதிக்கிறது. இந்த நாளிலும் கூட இப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு உள்ளான ஒரு அருமையான மகளை குறித்து தேவன் எப்படி அவர்களை சந்தித்தார் என்பதையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னோடு கூட ஆதியாகம புத்தகம் 29, 30 அதிகாரங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். அழகும் அறிவும் ஆர்ப்பரிப்பும் நிறைந்த ராகேல் என்ற லாபானின் இளைய மகளை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறேன், அவள் வாழ்ந்த காலகட்டங்களிலே அந்த நகரத்தினுடைய கனவு கன்னியாகவே ராகேல் இருந்திருக்கக்கூடும். அழகான ராகேலை என்ன கொடுத்தாகிலும் மனைவியாக்கி கொள்ள வேண்டும் என்று விரும்பின யாக்கோபை நாம் பார்க்கிறோம். உள்ளதையெல்லாம் கொடுத்து, தன் உள்ளத்தையெல்லாம் கொடுத்து அவன் ராகேலை மனைவியாக்கி கொண்டான். ஆனால் கேட்டது கிடைத்தது, அவள் கேட்க விரும்பியது அவளுக்கு தவறி போனது. எல்லாம் இருந்தது, ஆனால் எல்லாமே இல்லாதது போல் இருந்தது. திருமணமான புதிதிலே ஒருவேளை யாக்கோபு தேவன் பெத்தேலிலே தனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவளோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கலாம். பூமியின் தூளை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று ஆதியாகம புஸ்தகத்தினுடைய 28ஆம் அதிகாரத்திலே தேவன் கொடுத்த வாக்கை அவளோடு கூட அவன் பகிர்ந்து கொண்டிருக்கலாம். அப்படியானால் யாக்கோபின் மூலமாக ஒரு மாபெரும் சந்ததியை தேவன் உருவாக்கி அதை ஆசீர்வதிக்கப் போகிறார், அதிலே தனக்கும் பங்குண்டு என்று அவள் கனவு கண்டிருக்கலாம். ஆனால் நிகழ்ந்தது என்ன? அவளுடைய குறைபாடுள்ள மூத்த சகோதரி வரிசையாக 4 ஆண் மக்களை பெற்றபோது இவள் காலி வயிறோடு நின்றுதான் அதை பார்க்க நேர்ந்தது. 30வது அதிகாரத்திலே பொறாமையினாலே பொசுங்கிய ராகேல் தன் கணவனை உலுக்குகிறாள். எனக்கு பிள்ளை கொடும், இல்லையே நான் சாகிறேன் என்று அவள் கூறுகிறாள். ஆனால் தேவனை தரிசித்திருந்த யாக்கோபு ராகேலுடைய தடைக்கு காரணத்தை அறிந்திருந்தபடியினாலே, தேவன் உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறாரே, நான் தேவனா என்று அவளிடத்திலே பதில் கேள்வி எழுப்புகிறதை பார்க்கிறோம். என்ன செய்திருக்க வேண்டும் ராகேல்? தேவ சமூகத்திலே கதறி அழுதிருக்கலாம் அல்லவா? ஆனால் மாறாக சாராள் செய்ததை போல தன்னுடைய வேலைக்காரியில் ஒருத்தியை தன் கணவனுக்கு மனைவியாக்குகிறாள். அவள் மூலமாக ஒரு சந்ததி உருவாக வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிறாள். இது தேவன் நியமித்த ஒரு பாதை அல்ல, ஆனால் ராகேல் தெரிந்து கொண்ட ஒரு மார்க்கம். மாத்திரமல்ல, ஒருவேளை மருத்துவத்தினாலே தன்னுடைய குழந்தையின்மையை மாற்ற முடியும் என்று எண்ணினாலோ என்னவோ தெரியவில்லை, லேயாளுடைய மூத்த மகனாகிய ரூபன் கொண்டு வந்த தூதாயின் கனிகளை சாப்பிட்டால் தன்னுடைய கர்ப்பம் திறந்துவிடும் என்று எண்ணினாள். பாவம் பேதை, அதுவும் நடக்கவில்லை. அன்பானவர்களே, தேவன் நம்முடைய பாதைகளை அடைத்திருக்கும் போது தேவனை தவிர வேறு ஒருவராலும் பாதைகளை திறக்க முடியாது. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரால் வரும் சுதந்திரம் கர்த்தருடைய கரத்திலிருந்து வரவேண்டிய சுதந்திரம் அல்லவா? ஆனால் வேதம் ஒரு அருமையான முடிவை கொண்டு வருகிறது. ஆதியாகம புத்தகத்தினுடைய 30வது அதிகாரம் 22வது வசனத்திலே தேவன் ராகேலை நினைந்தருளினார். அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவளுக்கு தேவன் செவி கொடுத்தார், அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச வார்த்தை, அவளுக்கு தேவன் செவி கொடுத்தார். கண்டிப்பாக ராகேல் பல வாரங்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் கதறி இருக்கலாம் தேவனிடத்திலே. அதற்காகத்தான் தேவன் காத்திருந்தார். காலியானவைகளை நிறைவு செய்கிறவர் தேவன், இல்லாமையிலிருந்து ஒன்றை உருவாக்க வல்லவர் தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவரும் தேவன். ஆனால் அவர் சமூகத்திலே நம் குறைவுகளை கொண்டு செல்லாமல் குறைவுகளை நிறைவாக்க நம்மால் முடிந்தவைகளை மனுஷீகமாக நாம் செய்யும் பொழுது ஏமாந்து போகிறோம் அல்லவா?
தேவன் ராகேலை நினைந்தருளினார். அன்னாளை நினைவு கூர்ந்த தேவன் பின்னொரு நாளிலே ராகேலையும் நினைவு கூர்ந்தார். தேவன் அவள் மூலமாக யோசேப்பு, பென்யமீன் என்ற மாபெரும் வல்லமையுள்ள இரு கோத்திரங்களை உண்டு பண்ணும்படி செய்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்தை மாத்திரமே உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். காலியானதை நிரப்ப வேண்டியவர் தேவன். ஒருவேளை காலியாய் என் வயிறு இருக்கிறது, அது பிள்ளையால் நிரம்பும் என்று காத்திருப்போமானால் தேவன் சொல்லுகிறார், காலியாய் இருப்பது வயிறல்ல ராகேலே, காலியாய் இருப்பது உன்னுடைய ஆத்துமா, உன்னுடைய மனது. முதலாவது அதை என்னால் நிரப்பு, என்னை கொண்டு நிரப்பு, அப்பொழுது வெறுமையான மற்றவைகளை நான் நிரப்புவேன் என்று சொல்கிறார். ராகேலை நிரப்பின தேவன், அவளை பிள்ளைத்தாச்சி ஆக்கின தேவன், அந்த வலியோடு நடந்து போகிற உங்களை, காத்திருக்கிற உங்களையும் கூட மனம் கழிவு செய்கிறவர் தேவன். இல்லாமையிலிருந்து ஒன்றை உருவாக்க வல்லவர் தேவன். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவரும் தேவன். ஆனால் அவர் சமூகத்திலே நம் குறைவுகளை கொண்டு செல்லாமல் குறைவுகளை நிறைவாக்க நம்மால் முடிந்தவைகளை மனுஷீகமாக நாம் செய்யும் பொழுது ஏமாந்து போகிறோம் அல்லவா? தேவன் ராகேலை நினைந்தருளினார். அன்னாளை நினைவு கூர்ந்த தேவன் பின்னொரு நாளிலே ராகேலையும் நினைவு கூர்ந்தார். தேவன் அவள் மூலமாக யோசேப்பு, பென்யமீன் என்ற மாபெரும் வல்லமையுள்ள இரு கோத்திரங்களை உண்டு பண்ணும்படி செய்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்தை மாத்திரமே உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். காலியானதை நிரப்ப வேண்டியவர் தேவன். ஒருவேளை காலியாய் என் வயிறு இருக்கிறது, அது பிள்ளையால் நிரம்பும் என்று காத்திருப்போமானால் தேவன் சொல்லுகிறார், காலியாய் இருப்பது வயிறல்ல ராகேலே, காலியாய் இருப்பது உன்னுடைய ஆத்துமா, உன்னுடைய மனது. முதலாவது அதை என்னால் நிரப்பு, என்னை கொண்டு நிரப்பு, அப்பொழுது வெறுமையான மற்றவைகளை நான் நிரப்புவேன் என்று சொல்கிறார். ராகேலை நிரப்பின தேவன், அவளை பிள்ளைத்தாச்சி ஆக்கின தேவன், அந்த வலியோடு நடந்து போகிற உங்களை, காத்திருக்கிற உங்களையும் கூட மனம் களிக்கும்படி பூரிக்கும்படி அவர் செய்வார். ஆனால் வெறுமையான உங்கள் ஆத்துமாவை, வெறுமையான உங்கள் மனதை தேவனால் நிரப்புவீர்களா? சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்ய முடியும் அவரால் என்று நம்புகிறீர்களா? தேவனால் செய்யக்கூடாதது ஒன்றுமில்லை அல்லவா? அவர் சொல்ல ஆகிறது, அவர் கட்டளையிட நிற்கிறது என்று அவர் புறமாய் திரும்புவோமா? நீர் கட்டளையிடும் ஆண்டவரே, எனக்குள்ளே வாரும் ஆண்டவரே, என் உள்ளத்தில் நீர் ராஜாவாக நின்றிடும் ஆண்டவரே. இந்த குறைவு அதற்கு அடுத்தது, அது உம்முடைய சித்தத்துக்கு அடியிலே வைக்கப்பட்ட ஒன்று, ஏற்ற வேளையிலே தாமதம் செய்யாமல் நீர் நிறைவேற்றுவீர் என்று சொல்லி அவரை நம்புவோமா? நாம் ஜெபிக்கலாமா?
அன்புள்ள நல்ல தகப்பனே, எங்களை நேசிக்கிறவரே, இந்த சிறு செய்தியின் மூலமாக காயத்தோடு இருக்கிற எங்களுடைய சகோதரிகளை நீர் சந்தியும் ஆண்டவரே. நிந்தை, கசப்பு, வெறுமை, தனிமை இவைகளோடு கூட என்னுடைய சகோதரிகள் நடந்து செல்வார்களானால் அன்புள்ள நல்ல தேவனே, அவர்களுடைய இருதயங்களிலே நீர் ஆளுகை செய்து காலியான இருதயத்தை நிரப்பும் ஆண்டவரே. உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பாய் என்று சொல்லும் ஆண்டவரே. பிள்ளை பேறு உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. பிள்ளை பெற செய்கிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. இந்த சத்தியத்தினூடே நீர் எங்களை நிரப்பும். வெறுமையிலிருந்து நிறைவை தேவன் உண்டு பண்ண வல்லவர் என்று நம்பிக்கை கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இந்த ஜெபத்தை இயேசுவின் மூலம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.